வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலப்பள்ளிகளில் 38 ஆசிரியர் பணியிடங்கள் தொகுப்பதில் பணியாற்ற அழைக்கிறார்கள். இந்த நியூஸை சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு எனக்கு. அதனால தான் இந்த தகவலை கொடுக்க மாட்டேங்கிறேன். டெய்லி ஒரு தகவல் இதே மாதிரி வருது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தகவல் வருது. இது பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் முக்கியமாக ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில் மட்டும்தான் இந்த நியூஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் இது வந்து அரசாணையின் அடிப்படையில் போகுது. ஆதி திராவிட மற்றும் பழங்குடி நலப்பணிகளில் மட்டும் அரசாணை ஜிஓ பேஸ்டு தான் இதில் நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் மற்ற பள்ளிகளில் என்ன பண்ணாங்கன்னா வாய்மொழி உத்தரவில் பண்ணிகிட்ருக்காங்க. இது சொல்லி இல்லாமல் 38 ஆசிரியர் பணியிடங்கள் எந்த மாவட்டம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஏடிடபிள்யூ ஸ்கூல் இருக்குன்னா பக்கத்தில் போய் கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி நேற்று கூட வந்தது, நேற்று மாலை முரசில் வந்தது. நாமக்கல் மாவட்டம் பழங்குடி நலப்பள்ளிகள் தற்காலிக ஆசிரியர் நியமனம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி இது பாருங்கள், ஒரு தொடக்க பள்ளி ஆசிரியர் பணியிடம் டிஇடி தகுதியோடு இருக்கணும். அடுத்து 6 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள், தமிழ் 1, கணிதம் 1, அறிவியல் 1, சமூக அறிவியல் 1ன்னு சொல்லிட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் 1, அது வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் 1 கொடுத்துருக்காங்க. இந்த தாவரியல் தமிழ் 1, பாட்டனி 1, விலங்கியல் 2, அங்கே 4 இருக்குது. ஆனால் இங்கே என்ன பிடியில் பட்டதாரி ஆசிரியர்னு ஒன்று போட்டிருக்காங்க, ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம அந்த மிஸ்டேக் பற்றி பேச வேணாம், அது வந்தாவே நாம் உடனே எதிர் அப்படின்னுடுவாங்க. சரி, அடுத்த விஷயத்துக்கு வரலாம். தற்காலிக ஆசிரியர் நியமிக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த 2 நாளைக்கு முன்னாடியா ஒரு வழக்கு விசாரணைக்கு வரும்போது அதில் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க நீதிமன்றம். 400 பேர் வழக்குன்னு வரும்போது அதில் நீதிமன்ற அவமதிப்பு அளவுக்கு ஒன்று நடந்தது. தமிழக அரசானது தற்காலிக ஆசிரியர்களை நாங்கள் இனி வரும் காலங்கள் நியமிக்க மாட்டோம், நிரந்தர பணியிடத்தில் தான் நியமனம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுத்துட்டு போன இடத்துல தற்காலிக ஆசிரியர் நியமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்ற அவமதிப்பு போட்டதில் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் தான் ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறதா சொல்லிட்டாங்களே, அதனால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது, அவங்க நியமனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆனாலும் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் தொடர்ந்து தானே இருக்குது. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். After the filing of the contempt petition, this court was informed SLP has prepared against order of 02/06/2023. அதெல்லாம் நமக்கு வேண்டாம். The further state government also undertaken that they will not resort any temporary appointment and that they have started the process of direct recruitment. இந்த லைன் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த லைன் எந்த பேஜில் இருக்குது? லாஸ்ட் பேஜுக்கு முன்னாடி பேஜில் கொடுத்துருக்கு. Government has also undertaken that the will not resort the any temporary appointment and that they have started process direct recruitment, which is evident by the publication of recruitment notification dated 25/10/2023. உங்களுக்கு தெரியும், பிடிடிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் டேட் இதுதான், 25/10/2023. As such, there is no further adjudication of required this contempt petition அப்படின்னு சொல்லிட்டு, the view of above development, the specific stand state government, they will be not resort any further temporary appointment of teachers. This contempt petition is closed. அரசாங்கம் வந்து தற்காலிக ஆசிரியர்களை எங்கேயுமே நியமிக்கலை, அவங்க வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃப்க்கான ரெக்ரூட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நமக்கு இங்கே டெய்லி செய்தித்தாளில் என்ன வருது? தொகுப்பூதியம் அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் அப்படின்னு வருது. தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்துட்டுருக்கு. இப்போது இந்த வழக்கோட ஆர்டருக்கும் இந்த செய்திக்கும் ஒட்டுமொத்தமான முரண்பாடுகள் தான் நிலவிட்டு இருக்குது இதில். ஓகே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News 24x7. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது தானே, எவிடன்ஸோடு நிறைய தகவல் கொடுக்குற இந்த சேனல் அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இதை பற்றி ஒரு கமெண்ட்டும் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் நம்ம எதுவும் இந்த சேனலை பதிவு பண்ணுறது கிடையாது. செய்தித்தாளில் வருகின்ற எவிடன்ஸ், அப்புறம் தொலைக்காட்சி நியூஸ் சேனலில் வர எவிடன்ஸ், அப்புறம் அரசாணைகள் வர எவிடன்ஸ், அப்புறம் அரசாங்கத்தோட கடித போக்குவரத்து செயல்முறைகள், இந்த எவிடன்ஸ். ஸோ எல்லா எவிடன்ஸும் வச்சு தான் இந்த நியூஸ் சேனலில் பதிவுகள் வந்துட்டுருக்கு. ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலையோ ஒரு சுய கருத்தையோ இந்த சேனலில் எங்கேயுமே நான் பதிவு பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட செயல்பாடுகளை சான்றுகளுடன் எவிடன்ஸோடு இந்த சேனலை பதிவு பண்ணுறது உண்மையாக இருக்குன்னா, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் 100% உண்மையான தகவல்கள் எவிடன்ஸோடு தான் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத பதிவு பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற சேனல் சந்திக்கிறேன். Aayesha News 24x7. அச்சம் தவிர.